எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி. எல்லாரும் நிறைய பேர் இது சாப்பிட்ருப்பீங்களான்னு எனக்கு தெரியலை. அதனால் நீங்கள் இதை செஞ்சு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான்வெஜ் ரொம்ப பிடிச்சவங்க, இப்போ கிள்ளி பரோட்டாலாம் சாப்பிடுவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப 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 ஒரு டேஸ்ட்டான கிள்ளி இடியப்பம் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு அப்புறம் கமெண்டில் சொல்லுங்களேன். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ ஒரு குக்கரில் ஸ்பைசஸ் ஐட்டங்கள் பட்டை, கிராம்பு, கல்பாசி, அதுக்கப்புறம் ஏலக்காய்லாம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வரமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு இது கூட நம்ம அடுத்து வந்து என்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அதையும் சேர்த்து நல்லா பொரியும் பார்த்திங்களா, பட பட படன்னு அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு 30 சின்ன வெங்காயம், நீங்களே பார்த்தா தெரியும், இது ரொம்ப சின்னதான வெங்காயம் தான், 30 சைஸ் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கால் கப்பு வர்ற அளவுக்கு ஒரு தேங்காய் மூடியில் ஒரு கால் பாகம் மூடிற அளவுக்கு மட்டும் தேங்காய் பூ சேர்த்திங்கன்னா 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கீறி கீறிட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயத்துலேயே நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னா ஒரு 20 போதும். நல்லா வதக்கிட்டு அதை ஆற வச்சுருங்க. இப்போ மறுபடியும் அதே குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பிரிஞ்சி இலை, பட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போது இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஒரு பாதி அளவுக்கு அந்த பச்சை வாசம் நல்லா போகும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கட்டும். அடுப்பை கம்மி பண்ணியிருக்கேன். வதங்கிட்டு இருக்க டைங்களில் இன்றைக்கி நான் வந்து 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கொஞ்சம்னா ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வெங்காயம் மற்ற நம்ம என்ன சேர்க்க போகிற பொருட்கள்லாம் வதங்குறதுக்கு அந்த டயத்தில் இது நல்லா ஊறிட்டுருக்கட்டும். இப்போது இது ஊறட்டும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு பார்த்திங்களா. இப்போ நம்ம இதில் வந்து என்ன அடுத்து சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஏன்னா அதில் வந்து 75, அதாவது எப்படின்னா ஒரு கப் அளவுக்கு பூண்டு அப்படின்னு எடுத்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தான் நான் வந்து இஞ்சி வந்து சேர்த்துருந்தேன். இஞ்சி கம்மியான அளவு தான் நான் சேர்த்துருந்தேன். அதனால் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த பச்சை வாசம் எல்லாம் போகும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிக்கன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இப்போ தக்காளி வந்து சின்ன தக்காளியாக இருந்தால் 2 சைஸ் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு வந்து தக்காளி வதங்குறதுக்காக மட்டும் கம்மியாக உப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, இல்லைனா கொஞ்சமாக அதில் கூட ஒரு 5-6 புதினா இலையும் சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா மசாலா பரட்டி வச்சுருந்த நம்மளோட சிக்கன் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இந்த சிக்கன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னா கொஞ்சமாக தண்ணி குழம்பாக தான் இருக்கும். நம்ம கிரேவி மாதிரி வைக்கல. நம்ம வந்து கிள்ளி இடியப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேவி வந்து செட் ஆகாது, பண்ண மாட்டாங்க.
ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம வீட்டிலலாம் நம்ம லஞ்சுக்கு சிக்கன் குழம்பு பண்ணுவோம்ல, அதே ஸ்டைலில் தான் இருக்கும். இப்போ இந்த சிக்கன் குழம்புக்கு தேவையான உப்பு, கல் உப்பு சேர்த்தாச்சு. நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கல் உப்பு சேருங்க, குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கல் உப்போட டேஸ்ட்டு. சிக்கனை நல்லா பரட்டி விட்டு அடுப்பை கம்மி பண்ணி வச்சு நல்லா வேக வைக்கிறேன். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா நம்ம மசாலாவெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வறுத்து நீங்கள் இந்த சிக்கன் குழம்பு பண்ணி இந்த கிள்ளி இடியாப்பம் செஞ்சு பாருங்கள். அப்புறம் பாருங்கள் உங்கள் வீட்டில் உங்களை எப்படி ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவாங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இது கூட அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வச்சுருந்தோம்ல, அதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை தான் நம்ம அன்றைக்கி தண்ணியாக வந்து ஊற்ற போகிறோம். அது கிட்டத்தட்ட எவ்வளோ ஊற்றிருக்கேன்னா ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா அரைச்சி சேர்க்கும்போது நான் மிளகாய்த்தூள் எதுவும் சேர்க்கல. அதில் நம்ம காரத்துக்கு மிளகாய்த்தூள் வந்து நம்ம சேர்த்து தான் ஆகணும். இப்போது அந்த மிக்சி ஜாரை கழுவி நம்ம தண்ணியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து இப்போ பார்த்திங்கன்னா அந்த நம்ம மிக்சி கழுவுன தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு பக்குவம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ தண்ணி வந்து நல்லா கழுவிட்டு ஊற்றியாச்சு. நான் மிக்ஸ் பண்ணி விடுறேன் பாருங்கள். இப்போ குழம்பு தண்ணி குழம்பு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நான் இந்த அளவுக்கு தான் வைக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கொதிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் வந்து சிக்கன் குழம்பு வந்து நல்லாவும் சிக்கன் நல்லா வெந்துருச்சு. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு வந்து நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்க்க போகிறேன். பச்சை மிளகாய் வந்து ஒரு 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி லாஸ்ட்டு ஸ்டேஜ்னு சொல்லுவோம்ல, அப்போ வந்து கட் பண்ணிவிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அப்படியே மூடி போட்டு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். நம்ம ஏன் லாஸ்ட்டில் இந்த பச்சை மிளகாய் சேர்க்குறோன்னா அந்த ஃப்ளேவர் வந்து சிக்கன் குழம்புக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா அப்படி சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மூடி போட்டு அப்படியே வச்சிட போகிறேன். வச்சாரு. அதுக்கப்புறமா நம்ம இடியப்பம் பண்ணணும் இல்லையா? ஏன்னா கிள்ளி இடியப்பம் பண்ணுறோம். இடியப்பம் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வச்சு தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு நான் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். கலந்ததுக்கப்புறமா அதாவது பார்த்திங்கன்னா அரிசி மாவு, இடியப்பம் மாவு, பச்சரிசி மாவு எதுனாலும் இந்த இடியப்பம் செய்யலாம், நல்லாவே வரும். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கை வச்சு, அதாவது கை சூடு பொறுக்க பொறுக்க வச்சு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கரண்டிலேயே நல்லா வந்து கலந்துட்டேன். எல்லா மாவும் எல்லா இடமும் ஈக்குவலாக ஒட்டுற மாதிரி நல்லாவே கலந்துட்டேன். நீங்கள் கை வச்சு ஆறுனதுக்கப்புறமா அமுத்தி நல்லா வந்து சாஃப்டாக்குறத நம்ம கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து சுடுதண்ணி வந்து லைட் லைட்டாக கையில் தொட்டுட்டு அந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி நம்ம இடியப்ப அச்சில் வைக்கிற சேஃபுக்கு வந்து நான் உருட்டிக்கிட்டேன். இப்போ நம்ம இடியப்ப அச்சில் வச்சு இப்போ இடியப்பம் பிழிஞ்சு எடுக்க போகிறோம். ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்க, இடியப்பம் மாவு இப்போ அரிசி மாவில் வந்து நான் வீட்டில் இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது எனக்கு இடியப்பம் நல்லா வர்றதில்ல அப்படின்னு. சூப்பராகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பொறுமையாக மட்டும் தண்ணி வந்து அளவை ரொம்ப ஜாஸ்தி மட்டும் பண்ணிடாமல் நீங்கள் மாவை நல்லா வேக வச்சு செஞ்சு பாருங்கள். இப்போ வாழை இலையில் நம்ம அப்படியே இடியப்பத்தை அப்படியே சுற்ற போகிறோம். இடியப்பம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக, ஏன்னா நமக்கு வந்து கிள்ளி இடியப்பம் பண்ணுறோம்ல, இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கனமாக இல்லாமல் நம்ம வந்து ஒரு ஒரு பீஸ் பீஸாக நம்ம எப்படி இட்லி எடுத்து வைக்கிறோம் அந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிற மாதிரி நம்ம அந்த மாதிரி சுற்றி அதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் வந்து இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி வச்சு வேக வச்சு நம்ம வந்து கட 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 கடன்னு எடுத்து அடுக்கி வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு சுற்று நம்ம வந்து சுற்றி புழிஞ்சாச்சு. இதை இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கிறேன். வச்சு ஒரு 3 நிமிஷம், 3 நிமிஷம் கிடையாது, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷத்துலேயே வந்து வெந்துடும். ஒரு நிமிஷத்துலேயே வந்ததுக்கு, ஏன்னா ஒன்று ஒன்றா தானே வைக்கிறோம், வந்ததுக்கப்புறமா அதை எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் நம்ம வந்து செஞ்சுட்டு எடுத்து வச்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம இடியப்பமெல்லாம் எப்படி பூ போல் எப்படி சூப்பராக நம்ம செஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து இடியப்பம் நமக்கு ரெடியாக இருக்குது. நம்மளோட சிக்கன் குழம்பு, சிக்கன் தண்ணி குழம்பும் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கிள்ளி இடியப்பத்துக்கு ரெடி பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு வாழை எடுத்து லேசாக தோசைக்கல்லில் மட்டும் வாட்டிக்கோங்க. வாட்டிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இடியப்பம் ஒரே ஒரு சுற்று அதை வந்து எடுத்து வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா அது மேலே சிக்கன் குழம்பு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கன் குழம்பை எடுத்து அப்படியே ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு இந்த மாதிரி ஊற்றிட்டுக்கலாம். அதில் 1-2 சிக்கன் பீஸ் இருக்கலாம், தப்பு கிடையாது. கொஞ்சம் குழம்பு அப்படி தான் வைக்கணும், வெறும் குழம்பா ஊற்றக்கூடாது. 2 சிக்கன் பீஸு, 3 சிக்கன் பீஸு, அப்புறம் குழம்பு அப்படி தான் வைக்கணும். அதுக்கப்புறமா மறுபடியும் இன்னொரு லேயர் இடியப்பம், அதுக்கப்புறம் மறுபடியும் சிக்கன் குழம்பு ஊற்றிக்க போகிறோம். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்காண்டி நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா 6 அந்தளவுக்கு நீங்கள் இடியப்பம் லேயர் லேயராக வைக்கலாம். சப்போஸ் இப்போ நீங்கள் 2 பேர் தான், தனித்தனியாக பண்ண முடியல, ஒரே மாதிரி பண்ணோன்னா ஒரு 4 லேயர் கரெக்டாக இருக்கும். ஒரு ஆள் 2 பீஸ் தான் சாப்பிட்லாம், அதுக்கு மேலே சாப்பிட முடியுமான்னு எனக்கு தெரியலை, எனக்கு அவ்வளோ தான் சாப்பிட முடியும். பெரியவங்களாக இருந்தால் ஜென்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்கல்ல நான்வெஜ்லாம், அவங்களா இருந்தால் ஒரு 3 லேயர் 4 லேயர் சாப்பிட்ருவாங்க ஒரு சில பேர். இப்போ இந்த மாதிரியே அடுக்கி அடுக்கி வச்சு குழம்பு சிக்கன் பீஸ்லாம் வச்சு இந்த மாதிரி அப்படியே ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு நல்லாவே அந்த வெள்ளை வெள்ளையாக இடியப்பம் தெரியாத அளவுக்கு ஃபுல்லாகவே நம்ம குழம்பு நல்லா ஊற்றி விட்டுறலாம், தாராளமாக ஊற்றி விட்டுறலாம். இப்போ நான் வந்து மொத்தம் எத்தனை பீஸ் வச்சுருக்கேன், 6 5 பீஸ் வச்சுட்டேன். 5 பீஸ் வந்து நான் அடுக்கி வச்சுருக்கேன். அடுக்கி வச்சதுக்கப்புறமா குழம்பு அப்படியே மேலே ஊற்றி ஊற்றி உங்களுக்கு வந்து இலையில வந்து லைட்டாக குழம்பு இருக்க மாதிரி தெரியும், அதெல்லாம் எல்லாமே ஒன்றாயிடும் ஃப்ரெண்ட்ஸ், பயப்படவே கூடாதீங்க. எல்லாம் இடியப்பம் நல்லா உறிஞ்சிக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி குழம்பு நல்லா ஊற்றிக்கலாம். இதுக்காக தான் நம்ம தண்ணி குழம்பா சிக்கன் குழம்பு வைக்கணும். இப்போ கிரேவியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் செஞ்ச அளவுக்கு 1 கிலோ கிரேவி வந்து இதுக்கே பத்தாது, சரியாக போயிடும். அப்போ அந்த இடியப்பம் வந்து உறிஞ்சாது. இப்போ தண்ணி குழம்பு உறிஞ்சிக்கும். இந்த மாதிரி சுற்றி மடக்கிக்கலாம்.
மடக்குனதுக்கு அப்புறமா இதை அந்த வாழை இலையிலே நார் உரித்து எடுக்க முடியும். அந்த உரித்து நாரை எடுத்து நல்லா கீழே ஒரு பீஸ் வந்து வாழை இலை போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து சப்போஸ் பிஞ்சுது போயிடக்கூடாது இல்லையா, அதனால் போட்டுட்டு 2 பீஸு சின்ன சின்ன பீஸாக கீழே இலை போட்டு இந்த மாதிரி சுற்றி வாழை வச்சு இந்த நார்லேயே வந்து நீங்கள் நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கலாம். ஒரு பொட்டலம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் கட்டிக்கலாம். கட்டினதுக்கப்புறமா இதை தோசைக்கல்ல சூடு பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஏன்னா வந்து சப்போஸ் தீஞ்சுது போயிடக்கூடாது இல்லையா, அதனால் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு சூடு வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே தோசைக்கல்ல வைக்க போகிறோம். வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு அப்படியே விட்டுறணும். இப்போ நம்ம ஏற்கனவே நமக்கு இடியப்பம் சிக்கன் குழம்பு எல்லாமே வெந்தது தான். இந்த வாழை இலையோட சூடு கீழே இருக்க அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே பார்த்திங்கன்னா ஹீட்டாகி அது ஒரு ஃப்ளேவர், அது வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ், அப்படி ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இப்போது ஒரு நிமிஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா அப்படியே எடுத்துடலாம். சூடு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இதை எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு அந்த நம்ம முடிச்சு போட்டிருக்கோம் பார்த்திங்களா நார், அதை வந்து அப்படியே அவுத்துக்கலாம். அவுத்ததுக்கப்புறமா அந்த வாழை இலையை அப்படியே ஓப்பன் பண்ணினீங்கன்னா அப்போ வரும் பாருங்க அந்த ஸ்மெல்லு, அம்மா அம்மாம்மா அப்படி தான் இருக்கும். நான்வெஜ்ஜு பிடிக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு அப்படியே ஒரு ஃபுட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஃபீல் பண்ணிங்கன்னா தான் நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கரெக்டானு தெரியும். இல்லைன்னா நம்ம வந்து என்ன ரொம்ப கதை விடுறாங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இப்போ நான் அந்த இலையை அப்படியே ஓப்பன் பண்ணுறேன். ஆவி வந்து எப்படி போகுதுன்னு நல்லா பாருங்களேன். நான் வந்து அப்படியே ஆவி ஒரு சைடு அப்படியே போகும். ஏன்னா அவ்வளோ சூடு கீழேருந்து போய் அந்த இலையெல்லாம் பாருங்கள், அந்த பாருங்கள் ஆவி வருது பாருங்கள், லைட்டாக அந்த பாருங்கள் வருதா, எப்படி போகுது ஆவி போகுது பார்த்தீங்களா. அப்படி ஒரு அந்த வாழை இலை நல்லா சூடாகி அந்த சிக்கன் குழம்பு இடியப்பத்து கூட மிக்ஸ் ஆகிட்டு அந்த ஒரு வாசனை இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தான் இருக்கும். அங்கே பாருங்கள் அந்த அப்படியே ஆவி எப்படி போகுது பாருங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணியே ஆகணும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தே ஆகணும். நான் அடித்து சொல்கிறேன், அப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிள்ளி இடியப்பம் செஞ்சாச்சு. எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சா? ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.